வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். பக்க பலம். காஞ்சிபுரம் அருகே தேனா தேனம்பாக்கம் என்று ஒரு இடம் இருக்கு. அதை சிவத்தலம் என்றும் கூறுவது உண்டு. உண்மையிலே அது ஒரு பெரிய சிவன் கோவில் தான். ஊர் வெளிப்புறம் இருந்தால் மிக அமைதியான இடம். அங்கே பெரியவா மட்டும்தான் தங்கியிருந்தார். பத்து தினங்களாக காஷ்ட மௌனம் வேறே. அது புது பெரியவான்னு அழைக்கும். ஸ்ரீ ஜெயேந்திரர் வட இந்தியாவிற்கு தனி யாத்திரை செய்து கொண்டிருந்தார். முதல் முறையாக பயணம் தனியாக. வடக்கே மிக தேர்ச்சி பெற்ற சூ தேர்ச்சி பெற்ற சூராதிரர்கள் இருப்பார்கள். கடின தபஸ்விகள் கூட அவருக்குத்தான் பூர்ண சக்தியையும் கொடுக்கத்தான் பெரியவா மௌனம் இருந்திருக்கார்னு தோன்றியது. அப்போது ஒருவர் சொல்கிறாரு, நான் எனது நண்பர் சீனிவாசனுடன் அன்றைய தினம் சென்றிருந்தோம். நேராக தேனம்பாக்கம் தான். சரியாக மணி காலையில் வந்து ஒம்பது பதினஞ்சு இருக்கும். சென்னையிலிருந்து ஒரு பஸ் பூராவும் பக்தர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் காலை எட்டு மணி முதல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். கூடவே திரு பாலசுந்தரம் என்ற நண்பரையும் அங்கு சந்தித்தேன். பஸ்ஸிலே வந்தவர்கள் எல்லோரும் தங்களுடைய மேற்கொண்டு பயணம் தாமதமாகி விடும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். பஸ் நகர்ந்த உடனே திரு பாலசுந்தரம் ஸ்ரீனிவாச ராகவரை பார்த்து, நாமும் காமாட்சி தரிசனம் செய்துவிட்டு வருவோமே என்றார். எனக்கு மிக கோபம் வந்தது. நீங்கள் போவது என்றால் போங்கள், எனக்கு காமாட்சி மீனாட்சி எல்லாம் பெரியவாதான். இங்கே தரிசனம் இல்லாமல் வரவில்லைன்னு கொஞ்சம் கடுமையாகவே சொன்னேன். ஸ்ரீனிவாசனை என் கூடவே வந்திருந்ததால் சரி வேண்டான்னு சொன்னான். என்ன ஆச்சரியம், பெரியவா உடனே எழுந்து முதல் முதலாக மௌனம் கலைத்து, அப்பா நல்லா சமாளிச்சான். ஏன்னா வடக்கே பெரிய மந்திரவாதிகள் கூட இருப்பான்னு சொன்னதிலே இருந்து பெரியவா தபஸ் புது பெரியவாளுக்கு போய் சேர்ந்ததுன்னு நான் உகித்தேன். என்னை பார்த்து நீ இப்போ என்ன சொன்னேன்னு மிரட்டல் விட்டார். நான் உண்மையிலேயே பயந்து தவறு ஏதாயினும் இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். பெரியவா நான் சொன்னதை திரும்ப சொல்ல சொன்னார். பெரியவா நான் சொன்னதை திரும்ப சொல்ல சொன்னார். நானும் சொன்னேன். அப்பொழுதுதான் தெரிந்தது பெரியவா எனது திட சித்த தன்மையை மிகவும் ரசித்தார் என்று. இப்படித்தான் இருக்கணும் என்று சொன்னார். நீ சீனிவாச ரா ராகவனை பார்த்து உனது தகப்பனார் பெயர் என்ன என்று வினவினார். ஆரவமுதன் என்று பதில். பெரியவா உடனே ஆரவா முதல்னு சிலர் சொல்லுவா, அது தப்பு, ஆரா அமுதன்னு தான் சொல்லணும். நீதான் பாடகனாச்சே, கர்நாடகா சங்கீதத்தில் ஆறாமுதனை பாடிட்டு ஒரு கீர்த்தனை இருக்கோல்லையோ, அதான் சொன்னேன். சீனிவாச ராகவனை பாடகன்னு புரிஞ்சுட்டு நீ பாடகன்னு கேட்டால் சங்கீத ஞானம் உண்டு என்று பாட்டை எடுத்து கொடுத்தார். மேலும் தொடர்ந்தார். உங்கள் அப்பாவிற்கு இந்த மடத்திலே இவ்வளவு பற்றுதல் கிடையாது, ஆனால் உங்கள் தாத்தாவிற்கு ரொம்பவும் உண்டு. ஒரு சமயம் என்னை பார்க்க மாயவரம் கிட்டே ரயில் பாதையை கடந்து கால வேளையிலே வந்திருந்தார். தண்டவாளம் தடுக்கி கீழே விழுந்துட்டார். விழும்போது ராமா ராமா என் ராமா ராமா என்று அலறி இருக்கிறார். நல்ல வேளை ராமன் உடனே காப்பாற்றிட்டார்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் இடப்புறம் விழுந்திரு விழுந்திருந்தா வலது பக்கத்தில் ஒரு ரயில் வேகமாக போயிட்டு அதில் அடிபட்டிருக்கும். வலது பக்கம் விழுந்திருந்தா ஒன்றுமே கிடைச்சிருக்காது. இந்த விஷயத்தை அவனே என்கிட்ட சொன்னான்னு முடித்தான். இடப்பக்கம் விழுந்ததனால அவர் சேமமாக இருந்தார், அடி ஒன்றும் இல்லை. மேலும் பெரியவா உடனே மேலும் தொடர்ந்தான். உங்க அப்பா நான் பா புத்தகம் எழுதியிருக்கான், நீ படிச்சிருக்கியான்னு கேட்டான்.
ஒரு
இல்லைன்னு பதில். சாதாரணமாக ஒரு வாட்டி தான் படித்தேன், ஆனால் இந்த புஸ்தகத்தை மூன்று தடவை படித்தேன். எல்லா புத்தகமும் ஒரு முறை தான் படிப்பேன், ஆனால் உங்கள் அப்பா எழுதின புத்தகத்தை மூன்று முறை படித்தேன். அவ்வளவு விஷயம் இருக்குது, நீ போய் படித்து பாருன்னு சொன்னான். அதில் இந்த ஜீவன் சரீரத்தை விட்டு போன பிற்பாடு என்னென்ன ஆறதுன்னு எழுதியிருக்கு. எப்போவோ படித்ததை அப்படியே இப்போ படித்த மாதிரி ஒப்பிக்கின்றான் பெரியவா என்று என்ன சொல்றதுன்னே தெரியலை என்று சொல்லிக்கொண்டே போனார்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரியவாளுக்கு உண்மையிலே பக்க பலம், ஞானம் அவருக்கு எப்பவுமே உண்டு. ரொம்ப நாள் நிகழ்வுகளை கூட அவர் வந்து ஞாபகப்படுத்தி அது சொல்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.